Hi friends, welcome back to Harshiyum naanum. இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து புளி சீசன். இந்த சம்மரில் வந்து புளி வந்து கொஞ்சம் மலிவாக கிடைக்கும். இந்த சீசனில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு வருஷத்துக்கே நம்ம தேவையான புளியை வாங்கி அதை எப்படி க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணுற புளி வந்து பூச்சி பிடிக்காமலும் கருத்து போகாமலும் இருக்க நான் டிப்ஸ் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எப்போதும் நாங்கள் வீட்டுக்கு தேவையான புளி வந்து ஒரு 10 கிலோ மொத்தமாக வாங்கிடுவோம். வாங்குகிற இடத்துல ஓடு உடச்சி வாங்கிடுவோம். நீங்களும் வந்து உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ புளி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்த உடனே அந்த புளியை வந்து நல்லா 2 நாளைக்கு வந்து ஃபுல்லாக காய போட்டுறணும். ஃபஸ்ட்டு நம்ம காய போட்டால் தான் அதில் உள்ள ஈரப்பதம் எல்லாமே போகும். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த புளியில் உள்ள புளியாங்கொட்டையை நம்ம வந்து எடுக்கலாம். புளியில் உள்ள சீடை வந்து நம்ம 2 விதமாக எடுக்கலாம். ஒன்று வந்து அருகாமனையை வச்சு நம்ம அரிஞ்சு எடுக்கலாம். ரெண்டாவது சுத்தியல் வச்சு தட்டி எடுக்கலாம். நம்ம நிறையா புளி வாங்கி நம்ம எடுத்தோம் அப்படின்னா இது மாதிரி அருகாமனையில் நம்ம அரிஞ்சு எடுக்கிறது தான் ஈஸியானது. கொஞ்சமாக நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா சுத்தியல் வச்சு ஒன்று ஒன்றா நம்ம தட்டி எடுத்துக்கலாம். ஆனால் அருகாமனையில் அரிகிறது தான் நம்மளுக்கு வேலை சீக்கிரமாக முடியும். இது போல் நாங்கள் அதில் உள்ள சீடை எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த புளியில் உள்ள அந்த நாரையும் வந்து இது மாதிரி எடுத்துட்டோம். 10 கிலோ புளிக்கு இவ்வளோ நார் வந்திருக்கு. இந்த நாரை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இதை வந்து நம்ம ஊற வச்சு நம்ம குழம்புக்கு வந்து புளியை கரைக்கலாம். அதே புளிப்பு அப்படியே இருக்கும். ஏன்னா இதில் நிறைய புளி ஒட்டி இருக்கும் நம்ம எடுக்கும்போது. இது போல் புளியில் உள்ள அந்த சீடையும் அந்த நாரையும் எல்லாத்தையும் எடுத்துட்டு மறுபடியும் ஒரு 3 நாளைக்கு நல்லா வெயிலில் நல்லா இது மாதிரி நல்லா விரித்து நல்லா காய போட்டுறணும். அப்போ தான் புளியில் உள்ள ஈரப்பதம் போகும். நம்மளுக்கு ஒரு வருஷத்துக்கு புளி வந்து எந்த பூச்சியும் பிடிக்காது, கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இது போல் அந்த நாரை வந்து நம்ம கொஞ்சமாக வெந்நீர் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டோம் அப்படின்னா நம்ம அந்த குழம்புக்கு தேவையான புளி வந்து இதுலேருந்து புளிச்சாறு இதுலேருந்து எடுத்துக்கலாம். இதை நம்ம தூக்கி போட வேண்டாம். இந்த இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க புளியை வந்து 3 நாள் காய வச்சுட்டு இப்போ நம்ம தனித்தனியாக பிடிச்சி வைக்கிறோம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் கையில் வந்து தடவிட்டு இது மாதிரி நல்லா அழுத்தி பால் போல் நம்ம பிடிச்சிக்கணும். புளியை நம்ம நார்மலாக கையில் தொட்டால் கையில் ஒட்டக்கூடாது. இதுதான் கரெக்டாக புளி காஞ்சிருக்கிறதுக்கான பதம். நீங்கள் அது போல் தொட்டு பாருங்கள். கையில் வெட்டலாம் அப்படின்னா நீங்கள் எடுத்து இது போல் பால் போல் நல்லா பிடிச்சி வச்சிடலாம். இப்போ நான் எல்லா புளியும் வந்து தனித்தனியாக பால் போல் பிடிச்சு காட்டுறேன். இதை வந்து நம்ம கருத்து போகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு கிளாஸ் ஜார்லையா வந்து போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கருத்து போகாது. பாருங்கள், நான் எல்லாத்தையும் வந்து பால் போல் பிடிச்சி வச்சுட்டேன். இது வந்து குட்டி குட்டியாக பால் வந்து இப்போ நான் யூஸ் பண்ணுறதுக்காக நான் பிடிச்சி வச்சுருக்கேன். இந்த பெருசாக பிடிச்சி வச்சுருக்க புளியில் வந்து நம்ம வைக்கிறதுக்கு வந்து கிளாஸ் ஜார் இல்லை அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பாலித்தீன் கவர் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா இந்த கலர் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக புளி இருந்தது அப்படின்னா இது போல் கிளாஸ் ஜாரில் போட்டு நீங்கள் அப்படியே மூடி ஒரு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படியே மாறாமல் அப்படியே இருக்கும். பூச்சியும் பிடிக்காது. மெயினாக புளியில் உள்ள எந்த ஒரு கொட்டையும் இருக்கக்கூடாது. வெயிலில் நல்லா காய வச்சுட்டா புளி வந்து அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்க விருப்பம் இல்லாதவங்க இது போல் நம்ம செராமிக் ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா புளி கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் இந்த வருஷம் புளி வாங்கி இது மாதிரி க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணுங்கள். கலர் அப்படியே மாறாமல் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Harshiyum naanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டேப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.